ஆழ் மனசு அப்படிங்கிறது வந்து ஒரு பதிவேடு மாதிரி. அந்த பதிவேட்டுல கடந்த கால காயங்கள், வலிகள், ஏமாற்றங்கள், கவலைகள் எல்லாம் படிஞ்சிருக்கும். அத போல நாளைக்கு வர்ற காரியத்தினுடைய பயங்கள், அச்சங்கள் அதுல படிஞ்சிருக்கும். அப்போ ஆழ்மனதுல இந்த மாதிரி படிஞ்சிருக்கிறதுங்கிறது இயல்பான ஒரு விஷயம் நாம புரிஞ்சுக்கணும். இப்ப என்ன சார் செய்யறது, நாம என்ன சொல்ல வர்றீங்க? முக்கியமா இங்கதான் நீங்க கவனிக்கணும். கடந்த காலம் அதனுடைய காயங்கள்ங்கிறது சொல்றீங்க, கவலைகள் சொல்றீங்க இல்லையா, அது எரிஞ்சு போன ஆயிரம் ரூபாய் நோட்டு மாதிரி. கடந்த கால வாழ்க்கை நல்லா சந்தோஷமா தான் இருக்கணும், இருந்து இருக்கணும். ஆனா இல்ல, ஏதோ நாம ஒரு தப்புல மாட்டினோம், ஏதோ ஒரு பிரச்சனை வந்தது, அது எரிஞ்சு போன ஆயிரம் ரூபாய் நோட்டு மாதிரி எரிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. அதை பத்தி நாம நினைக்க கூடாது, விட்டுறணும். அடுத்தது எதிர்காலங்கும் போது